வணக்கம். ஸோ APEX IAS ACADEMY Tenkasi போகிற புது நோட்டிஃபிகேஷனோட பார்க்க போகிறோம். வரிசையாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் நிறைய ரிலீஸ் ஆகிருக்கு. அதை தொடர்ச்சியாக என்னோட யூடியூப் சேனலில் போட்டே இருக்கிறேன். நிறையா ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. இந்த ரெஸ்பான்சஸ் வந்து நிறைய பேருக்கு போகணும். அதாவது இந்த நோட்டிஃபிகேஷன் நிறைய பேருக்கு தெரியணும். அதன் மூலமாக நிறைய மத்திய அரசு வேலை வாய்ப்புகளை நம்ம வாங்கணும் தமிழ்நாட்டில் உள்ளவங்க. ஸோ இப்போ ஒரு புது நோட்டிஃபிகேஷன் பார்க்க போகிறோம். என்னது அப்படின்னா, எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு ஒரு ஆஃபீஸ் இருக்கு. நிறைய இடங்கள்ல இருக்குது. இதில் நிறைய வேகன்சிஸ் போடுவாங்க. இப்போ வந்திருக்க நோட்டிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, பர்சனல் அசிஸ்டன்ட் இபிஓ EPFO உடைய எக்ஸாம். கிட்டத்தட்ட ஒரு நானூறு போஸ்ட் இருக்குது. நானூறு போஸ்ட்டுங்கிறது கம்மி கிடையாது, நிறைய தான். ஏன்னா பத்து போஸ்ட், இருபது போஸ்ட், முப்பது போஸ்ட்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. நானூறு போஸ்ட்டுங்கிறது it is it is ரொம்ப மோசமானது கிடையாது. அது போக இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஸ்டெனோகிராஃபி முடிச்சிருக்கணும். அதுலேயும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அதுக்கு சர்டிஃபிகேட் தேவையில்லை. அவங்க வைக்கக்கூடிய ஸ்கில் டெஸ்ட்ல நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணினால் போதும். ஸோ இதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. நிறைய பேர் ஸ்டெனோகிராஃபி படிச்சுட்டு இருக்கோம், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்காக படிச்சுட்டு இருப்போம். அங்கே உங்களுக்கு போத் ஹையர் முடிக்கணும், தமிழ் இங்கிலீஷ் முடிக்கணும், எல்லாம் முடிச்சா தான் அந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள். பட் இங்கே அப்படி கிடையாது. ஸ்கில் டெஸ்ட் எப்படி வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்லி ஸ்டெனோகிராஃபி. ஸ்டெனோகிராஃபர்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதில் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க ஷார்ட்டரில் எழுதணும், அதை எக்ஸ்பென்ஷன் பண்ணி கொடுக்கணும். இது what is only natural, அதாவது qualify in nature, maximum mark கிடையாது.
அப்புறம் அந்த எக்ஸாமுடைய பேட்டர்ன் என்ன, இது எலிஜிபிள் என்ன, கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணுமா, ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணுமா அப்படிங்கிறத பார்க்குறோம். இது கிராஜுவேஷன். ஏன்னா ஸ்டெனோகிராஃபர் சி அண்ட் டி வந்து டுவெல்த்து முடிச்சிருக்கணும். பட் இது வந்து பர்சனல் அசிஸ்டண்ட்டுங்கும் போது அதை விட கொஞ்சம் அதிகமான போஸ்ட்டு. ஸோ அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம், வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய channel Apex I A S Academy YouTube channel. So தொடர்ச்சியாக உங்களுக்கு இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷனை பற்றி உங்களுக்கு அவேர்னஸ், அதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இல்லை மற்றவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்ம இதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு விருப்பப்பட்டவங்க ஷேர் பண்ணலாம். இல்லை சார் இந்த எக்ஸாமை பற்றி எனக்கு என்ன அடிஷ்னலாக டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அதோடைய ரிப்ளையை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இப்போ வாங்க நோட்டிஃபிகேஷனுக்கு போகலாம். ஒரிஜினல் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூடு, யார் இஷ்யூ பண்ணுறா அப்படின்னா யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். நிறைய நம்ம பார்த்துருப்போம். என்ன இது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இந்த எக்ஸாமை காண்டக்ட் பண்ணுதா அப்படின்னா பண்ணுது. அது ஒரு ஆர்கனைசேஷன், அதாவது அது ஒரு ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி தான். அதனால அது ஆர்கனைஸ் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. பட் இது கொஞ்சம் ஹை லெவல் எக்ஸாமாக கூட என்ன செய்யலாம், இருக்கலாம். ஸோ மொத்தம் வேகன்சிஸ் எவ்வளவு இதில் அப்படின்னு பார்த்தோம்னா, எவ்வளோ வேகன்சிஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா three hundred and twenty three vacancies, முந்நூற்றி இருபத்தி மூணு வேகன்சிஸ் இருக்கு. எதுக்கு அப்படின்னா provident fund organisation, employee provident fund organisation அப்படின்னு ஒரு ஆஃபீஸ் இருக்கு. திருநெல்வேலியில இருக்கு, மதுரையில இருக்கு, திருச்சியில இருக்கு, சென்னையில இருக்கு. என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இதில் ஒர்க் பண்றாங்க. ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் அது ரெக்ரூட்மெண்ட் ரெகுலராக இருக்காது. ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஒர்க்கு தான் இந்த ரெக்ரூட்மெண்ட் இருக்கும். ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் இப்போ என்ன செஞ்சிருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பிரேக்கப்பும் கொடுத்துருக்குறாங்க, யார் யாருக்கு எவ்வளோ வேகன்சிஸ் எல்லாம் எல்லாம் கொடுத்துருக்குது. ஸோ இதோடைய டீட்டெயில்ஸ் இது. அப்புறம் அந்த எக்ஸாமுடைய டீட்டெயில்ஸ் என்ன, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன, எல்லாத்தையும் இப்போ பண்ண செய்யலாம். அந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்துடலாம். இது is original notification. Age limit, age என்ன கொடுத்துருக்கு? Thirty three years for unreserved E W S, thirty three for O B C, thirty five for S C S T, forty years for P W D, அதாவது ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டுக்காக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் ஏஜ் லிமிட். லெவல் பார்த்தீங்கன்னா செவன். அப்படின்னா என்ன சேலரி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பார்த்துடலாம். குவாலிஃபிகேஷன் என்ன? பேச்சுலர் டிகிரி, அவ்வளோதான் முடிஞ்சுது. So bachelor degree from recognised university, பிகாமா, பிஎஸ்சியா, பிஏயா, பிஇயா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சுக்கிறோம், அதுதான் இதோடைய எலிஜிபிலிட்டி. சரி, வேற என்ன அடிஷ்னலாக வேணும் அப்படின்னா இதுதான் ரெண்டாவது அடிஷ்னல். அதாவது dictation for a period of ten minutes with a speed of hundred and twenty words per minute in stenography, English or Hindi, எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். Transcription time for the dictation taken as per Fifty minutes English, sixty five minutes Hindi, only on computer. அதான் மெயின். கம்ப்யூட்டர்லாம் என்ன பண்ணணும், நீங்கள் ஷார்ட்டாக எழுதுனதை நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணி அதை பிரிண்ட் அவுட் தப்பு இல்லாமல் என்ன செய்யணும், எடுத்து கொடுக்கணும். இதுதான் இதோடைய டீட்டெயில்ஸ். அடுத்தது ஒன்று கொடுத்துருக்கு, பட் அது என்னது, நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ். வேலைக்கு சேர்ந்த பிறகு என்னென்ன டியூட்டிஸ் அப்படிங்கிறத தான் அதில் கொடுத்துருக்கு. நார்மலாக இது பிஏ தான். பிஏனா கலெக்டருக்கு பிஏன்னு இருப்பாங்க பாருங்க, பிஏ டு கலெக்டர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி இந்த எம்ப்ளாய்மெண்ட் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷனில் இருக்கக்கூடிய ஹையர் ஆஃபீஸர்ஸுக்கு இது என்ன வரும் அப்படின்னா இது வரும். ஸோ இது group B post, group B post. So head quarters எங்கே இருக்குது இதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்குது. இதோடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து டெல்லி இருக்குது, சென்னையில் ரீஜனல் ஆஃபீஸ் இருக்குது, சப் ரீஜனல் ஆஃபீஸும் இருக்குது. சரியா? So any other condition one one two thousand twenty four அப்படி கொடுத்துருக்கு. Pension scheme, new pension scheme தான். அப்படின்னா இதோடைய டீட்டெயில்ஸ் வாங்க பார்க்கலாம். எப்போ இது அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது, எப்போ முடியுது, அப்ளிகேஷன் எப்போ இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி, ஏழாம் தேதி, ஆ ஏழாம் தேதியா இருபத்தி எட்டு மார்ச் டு தேர்டு மார்ச். அதாவது எடிட் பண்ணுறதுக்கு. அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னா இருபத்தி ஏழு ஏழாம் தேதியிலேருந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. கரெக்ஷன் பண்ணுறதா இருந்தால் இதில் நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம் இந்த டேட்டுக்குள்ளே. ஸோ எலிஜிபிலிட்டி, இதுதான் எலிஜிபிலிட்டி. அதை தான் நினச்சி போகிறோம், நம்ம இப்போ பார்க்க போகிறோம், பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ குவாலிஃபிகேஷன் பார்த்துட்டோம், ஏஜ் பார்த்துட்டோம், என்ன எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்துட்டோம். சிலபஸ், சிலபஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிட்டன் எக்ஸாம் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னா இதுதான் டீட்டெயில்ஸ். என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா test will duration two hours, எல்லா கொஸ்டினுக்கும் equal mark, test will be multi choice question, இங்கிலீஷில் இருக்கலாம், ஹிந்தியில் இருக்கலாம், இங்கிலீஷை தவிர மற்றதும் ஹிந்திலையும் இருக்கும். ராங் டைம் ராங் ஆன்சருக்கு நெகட்டிவ் மார்க் உண்டா? உண்டு, one by three, one by three. So U P S C exam பெரும்பாலும் ஒன் பை த்ரீயாக தான் இருக்கும். ரயில்வே போர்டும் அதே மாதிரி தான் இருந்தது, நம்ம பழைய நோட்டிஃபிகேஷனில் பார்த்தோம். சிலபஸ் என்ன, சிலபஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் சிலபஸ். என்ன syllabus? English, general English, general awareness, quantitative aptitude, reasoning and computer aptitude. அவ்வளோதான். மொத்தம் முந்நூறு மார்க். முந்நூறு மார்க் மீன்ஸ் எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஒருவேளை நூறு கொஸ்டின்ஸ் இருக்கலாம், இல்லை நூற்றம்பது கொஸ்டின்ஸ் இருக்கலாம். நூறு கொஸ்டின்ஸாக இருந்தால் ஒரு கொஸ்டினுக்கு நூ மூணு மார்க்கு, நூற்றம்பது கொஸ்டினாக இருந்தால் ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு மார்க்கு. இப்போ இரநூறு கொஸ்டினாக இருந்தால் two point five. Number of questions எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தெரிஞ்சு வச்சுக்கலாம் இதில். ஸோ வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான்.
So based on the marks scored in recruitment test, candidate will be shortlisted. Shortlist பண்ணுவாங்க. அடுத்து ஸ்கில் டெஸ்ட் கூப்பிடுவாங்க. ஸ்கில் டெஸ்ட்டுங்கிறது ஸ்டெனோகிராஃபி வச்சு வரக்கூடியது. இதில் சென்டர் சென்டர் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எங்கெல்லாம் சென்டர் இருக்குது அப்படின்னா பர்டிகுலராக தமிழ்நாட்டில் ஒரு நாலஞ்சு சென்டர் இருக்கலாம். சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், பாண்டிச்சேரி இந்த மாதிரி இருக்கலாம். ஸோ நம்மளுக்கு என்ன நியரஸ்ட் இருக்கோ அதில் நீங்கள் என்ன செய்யலாம், நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். So the date of recruitment என்னைக்கு, எக்ஸாம் டேட் அது ரொம்ப முக்கியம் இல்லையா? என்னைக்கு அப்படின்னா ஜூன் ஜூலை ஏழு, கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் இருக்குது நம்மளுக்கு, ஒரு த்ரீ மந்த்ஸ் இருக்குது. ஏப்ரல் மார்ச் தான் நடந்துட்டு இருக்கு. ஏப்ரல், மே, ஜூன், கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் டேஸ் இருக்குது நம்மளுக்கு. ஸோ இது என்ன அப்படின்னா எக்ஸாமுக்கு இதுக்கு அப்ளை பண்ணுறவங்க உடனே அப்ளை பண்ணிடுங்க. லேட் பண்ணீங்கன்னா சென்டர் கிடைக்காது. சில சென்டருக்கு அவங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. முதல்ல யார் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் first apply first allot basis அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பற்றி டீட்டெயில்ஸ் அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே காமன் கொடுக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான். ஏஜ் என்ன எல்லாமே கொடுத்துட்டாங்க அதுலேயே. ஸோ அந்த எக்ஸாமுக்கு விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். இதோடைய குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனி டிகிரி. அவங்க வைக்கக்கூடிய தேர்வில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பாஸ் பண்ணணும். ஸ்கில் டெஸ்ட்டில் ஸ்கில் டெஸ்ட்டில் என்ன செய்யணும் அப்படின்னா பாஸ் பண்ணணும். So it is a good opportunities. E P F O personal assistant, E P F O exam apply பண்ணுங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி அபெக்ஸ் ஐஏஎஸ் அகாடமி தொடர்ச்சியாக சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து என்னென்ன நோட்டிஃபிகேஷன்லாம் ரிலீஸ் ஆகுதோ அதை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதன் மூலமாக நிறைய பேர் பெனிஃபிட் ஆகலாம். மற்றவங்களையும் பெனிஃபிட் ஆக்கிறதுக்கு நம்ம அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். நம்ம நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணலாம். அதனால தப்பு ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக இது சம்மந்தமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் சம்மந்தமாக வீடியோ வேணும், அதோடைய டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இது இந்த வீடியோவுடைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் நான் ஒழுங்காக கொடுத்துருக்கீங்க சார், ஒழுங்காக கொடுக்கல சார் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைவுகள் மற்றும் குறைகள் எது இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யலாம், இதை வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கலாம். ஸோ நாங்கள் கண்டிப்பாக ரிப்ளை கொடுப்போம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அடுத்த வீடியோவில் இன்னொரு புது நோட்டிஃபிகேஷனோடு உங்களை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.